சமீபத்துல MEI international film festival விருது வேல்ஸுடன் இணைந்து நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக ஐசரி கே கணேஷ், இயக்குனர் Vasantha Balan, Preetha Ganesh, Jayaseelan, managing director M E I I F F மற்றும் திரை பிரபலங்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
ஹலோ, வணக்கம். இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். அஹ், நான் இந்த அவார்டு எங்களுக்கு சொல்லும் போது நினச்சோம், இது ஒரு கமர்ஷியலாக வெற்றி அடையலையே, எதுவுமே பண்ணலையே, ஏன் இந்த அவார்டு நம்மளுக்கு அப்படின்னு. அப்போ தான் அவங்க டீம்லேருந்து எனக்கு சொல்லியிருந்தாங்க, இல்லை சார், பல படங்கள் வந்திருக்கு இந்த வருஷம், ஆனால் ஒரு கம்மி பட்ஜெட்டில் எடுத்து அதை ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க ஒரு சின்ன பட்ஜெட்டில், அதனால வந்து இந்த அவார்டு சொன்னாங்க. ஸோ அதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது கொடுத்த மெயின் டீமுக்கும் காலேஜுக்கும் ரொம்ப happy, mean thank you. So இது ஒரு ஜஸ்ட் அ ஸ்டார்ட் தான். போக போக இந்த மேடை வந்து எங்களுக்கு இன்னும் கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும் நல்ல படங்களை கொடுக்கறதுக்கு. So next year will come back with again another film. Thank you for everyone for giving us an opportunity. Thank you.
இந்த விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்க பார்த்திபன் சார், பால வசந்த பாலன் சார் அண்டு எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இது யாத்திசைக்காக நாங்கள் குழுவாக வாங்குகிற நான்காவது விருது. சிறந்த படத்தொகுப்புக்காக இது என்னோடய ரெண்டாவது விருது. ஸோ அந்த யாத்திசை படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு ஒரு இருபதுலேருந்து முப்பது பேரோட கனவு. மொத்தமாக நாங்கள் வந்து ஒரு நாலு வருஷம் எங்களுடைய ஒரு கண்மூடித்தனமான ஒரு உழைப்பு நாங்கள் போட்டோம். இது இந்த அளவுக்கு ரீச் ஆகும் அப்படின்ற எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாங்கள் போட்ட ஒரு உழைப்பு, அந்த உழைப்புக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரமாக நான் இதை பார்க்குறேன். இந்த மொத்த விருதும் என்னோடய குழுவினருக்காக நான் வந்து இந்த சமர்ப்பிக்கிறேன். So thank you. இந்த விருதை நடத்திட்டுருக்க மெய் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலோட டீம் மெம்பர்ஸ் அண்ட் வேல்ஸ் குழுவினர் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. குழுவினர் சார்பாகவும் நன்றி.
வணக்கம். ஆஹ் ரொம்ப மகிழ்ச்சி இந்த அவார்டு கிடச்சிது. அப்புறம் வசந்தபாலன் சார் கையில் இந்த அவார்டு வாங்கினது ரொம்ப மகிழ்ச்சி. ஆஹ் என்னோட இந்த படம் எனக்கு கொடுத்த என்னோடய டைரக்டர் தரணி ராஜேந்திரன் அவருக்கு வந்து என்னோட முதல் நன்றி. அப்புறம் அந்த யாத்திசை டீம் ஒரு நல்ல படம் கொடுக்கணும், ஒரு சினிமாவில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு இருபது முப்பது பேர் டே நைட்டாக ஒரே குறிக்கோளோட பண்ண ஒரு முயற்சி தான் இந்த யாத்திசை. அந்த அப்படி ஒரு படத்தை வந்து அங்கீகரித்து இந்த விருது கொடுத்த மெய் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கும் வேல்ஸ் இன்ஸ்டியூட்டுக்கும் என்னோட நன்றி. ஏன்னா இந்த படத்தை வந்து டெக்னீஷியன்ஸ்லேருந்து டைரக்டர்லேருந்து ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே முதல் படம், ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே. அப்படி வந்த படத்தை நீங்கள் அங்கீகரித்து இந்த விருது கொடுத்த ரொம்ப மகிழ்ச்சி. எங்கள் ப்ரொமோஷனுக்கே நாங்கள் இங்கே தான் வந்திருந்தோம், வேல்ஸுக்கு வந்திருந்தோம். ட்ரைலர்லாம் ஸ்க்ரீன் பண்ணிவிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் கூட இன்ட்ராக்ஷன் வச்சோம். அப்பயும் என்னை சப்போர்ட் பண்ணீங்க. இப்பயும் இதில் என்னோடய ஒர்க்கை அங்கீகரித்து இப்பயும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
Thank you.
இந்த இயர் ரிலீஸ் ஆகி இது- இது உடனே அவார்ட் கிடைச்சிருக்கு. ரொம்ப நன்றி and thank you Vasantha Balan sir. Since Loyola நான் உங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன் sir. And all the guest and the students here. And என்னோட thanks to Ranjith sir for suggesting me for this film and my cinematography team, அவங்களுக்கு நான் நன்றி சொல்ல நினைக்கிறேன். என்னோட director Jayakumar. And thanks to everyone, thanks to MEI International and Vels University. Thank you so much. Thank you, thank you.
Thank you, thank you, thank you so much.
நான் எல்லாம் பார்த்துருப்பீங்க, கல்லூரியிலேருந்து நான் பார்த்துருப்பீங்க. டார்லிங், பாபநாசம் எல்லாமே பண்ணேன். இப்போ ரணம் எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து சினிமாவில் இருக்கேன். ஆஹ் சங்கர் சார் ப்ரொடக்ஷனில் தான் நான் அறிமுகமானேன் கல்லூரியில். ஸோ ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சங்கர் சார் டைரக்ஷனில் இந்தியன் டூவில் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவெஞ்சர்ஸ் மணின்னு ஒரு கேரக்டர். ஸோ எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த மெய் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அவங்களுக்கும் வேல்ஸ் யூனிவர்சிட்டிக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.